புதுச்சேரி அரசு பொது மருத்துவமனையில் புதுச்சேரி அரசு சார்பாக 35 லட்சம் மதிப்புள்ள குறட்டைக்கான ஆய்வகம் வந்து புதுசாக தொடங்கி இருக்கிறோம். இந்த ஆய்வகம் வந்து ஒரு மனிதனுக்கு குறட்டை இருந்தால் அவனை அந்த தூக்கத்தை வந்து அது தொந்தரவு பண்ணும். தூக்கத்தை மட்டும் தொந்தரவு பண்ணாது, அதனால அவனுக்கு நிறைய பின்விளைவுகள்லாம் வரும். இந்த ஆக்சிஜன் குறைபாடு இருக்கிறதுனால மூளையிலையும் இருதயம், லங்ஸு, ஸோ எல்லா இடத்துக்குமே இதனால பாதிப்பு வரும். வெறுமனே வந்து குறட்டைங்கிறது வெறும் மூக்கு தொண்டை சம்மந்தப்பட்டது மட்டும் கிடையாது, ஹோல் பாடியுமே அதை அஃபெக்ட் பண்ணும். ரெண்டாவது அவங்களுடைய அடுத்த ப்ரொடக்டிவிட்டி, அடுத்த நாள் வந்து அவங்களுடைய வேலையையும் அது வந்து கம்மி பண்ணும். ஸோ வேலையில் வந்து தூக்கம் வர்றது, சோர்வாக இருக்கிறது, அசதியாக இருக்கிறது, தலைவலிக்கிறது, இது எல்லாமே இந்த குறட்டையுடைய சைடு எஃபெக்ட்ஸ். ஸோ இந்த ஆய்வகம் குறட்டை அதுவுடைய வகைகள் எந்த லெவலில் இருக்குது, ஸோ அதை ஃபஸ்ட்டு வந்து பேசிக் ப்ரிலிமினரியாக பண்ணுறது பாலிசாம்னோகிராஃபின்ட்டு. இதில் ஒரு 18 வகையான பராமீட்டர்ஸ் இருக்குது. அவங்க உடம்புல இருக்கிற அவங்க ஆக்சிஜன் தூங்கும்போது அவங்களுடைய ஆக்சிஜன் லெவல், அவங்களுடைய கண் அசைவு, அவங்க தூக்கக்கூடிய லெவல் எந்த லெவல், ஆழ்ந்த தூக்கத்துக்கு போகிறாங்களா இல்லை ஆழ்ந்த தூக்கத்துக்கே போகாமல் இருக்காங்களா, ஸோ அது மாதிரி பல வகையாக வந்து உடம்புல இருக்கிற அசைவுகள் இது எல்லாத்தையும் மானிட்டர் பண்ணி நமக்கு ஒரு ரிப்போர்ட்டாக கொடுக்கும். ஸோ இது வந்து கவர்மெண்ட்டில் நம்ம ஃபர்ஸ்ட் டைம் பாண்டிச்சேரியில் ஜிஹெச்சில் இது பண்ணியிருக்கோம். இந்த பரிசோதனைகள் இலவசமாக அரசாங்கம் மூலியமாக செய்கிறோம். இஎன்டி ஓபிடி, காது மூக்கு தொண்டை ஓபிடியில் வந்து அவங்க பதிஞ்சு அவங்களுக்கு ப்ரிலிமினரியாக சில டெஸ்ட்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு டேட் கொடுத்து இந்த டெஸ்ட் பண்ணுவோம். இந்த டெஸ்ட் பண்ணுறது மூலயமா அவங்களுடைய லெவல் ஆஃப் இது ஓஎஸ்ஏன்னு அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் அப்னியா, வெறுமனே கொரட்டை ஸ்னோரிங், இது வந்து அதுக்கு அடுத்த லெவல் அவங்க உடம்பை எந்த அளவுக்கு பாதிக்குதுன்றத வந்து கிரேட் பண்ணுவோம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி மெஷின் வச்சு சிபேப்ன்ற மெஷின் மூலயமா சப்போர்ட் மட்டும் கொடுக்கறதா இல்லை ஆப்ரேஷன் பண்ணி அதை சரி பண்ணுறதுக்கான வழிவகைகளை வந்து கண்டுபிடிக்கிறதுக்காக. ஸோ அதுக்கான ஆப்ரேஷனும் ஆல்ரெடி நம்ம ஜிஹெச்சில் பண்ணிட்டு இருக்கோம். குரட்டை சம்மந்தப்பட்ட ஆப்ரேஷன் மூக்கு தொண்டையில் இது எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். அவங்க வந்து அட்மிஷன் ஆகிட்டு இரவு வந்து இந்த ரூமில் வந்து அவங்க ஏசியோட கம்ஃபர்டபுளான தூக்கம் வர்றதுக்கான என்விரான்மெண்ட் கொடுத்துருவோம். ஸோ அவங்க நார்மலாக தூங்குற என்விரான்மெண்ட்ல அவங்க தூங்கும்போது எந்த அளவுக்கு இந்த குரட்டை அவங்க தூக்கத்தையும் உடம்பையும் பாதிக்குதுன்னு டெஸ்ட் பண்ணுறது தான் இந்த ஆய்வகமே. Doctor Stalin Sivagurunathan, HOD ENT.
உடைய இது அசைவுகள் எல்லாமே இதில் நமக்கு வீடியோவாக வந்துடும். ப்ளஸ்ஸு அவங்களுடைய மூளையுடைய செயல்பாடுகள், அவங்களுடைய ஆக்சிஜன் லெவலு, ப்ரெஷரு, பிபி எல்லாமே இதில் வந்து டிஸ்பிளேல வந்துடும். ஸோ இது கண்டினியூஸாக 8 மணி நேரம் வந்து முழு தூக்கத்துக்கான அளவை கணக்கிட்டு எவ்வளோ நேரம் அவங்க ஆழ்ந்த தூக்கத்துக்கு போனாங்க, எவ்வளோ நேரம் வந்து அவங்களுக்கு மூச்சு அடைச்சது, சுவாச பிரச்சனை எப்போ இருந்தது, இதில் 24 வகை இது அவங்க பாரதி பாரதி.
வந்து நம்ம
ஏசி ஒரு நிமிஷம்.
போதுன்ட்டு. இது வந்து கண் அசைவு, கண்ணில் வந்து அவங்க கண் தூங்கும்போது கண்ணுடைய அசைவு செக் பண்ணுறது. இது இசிஜி, இருதய மாறுபாடுகள் எதாவது இருக்கான்ட்டு, பல்ஸு, SpO2, நம்ம ஆக்சிஜன் லெவலு, மற்ற எல்லாமே 24 பராமீட்டர்ஸும் செக் பண்ணணும். ஸோ இதில் ஏதாவது மாறுபாடு இருந்ததுன்னா நமக்கு வந்து அதுக்கான வைத்தியத்துக்கு நம்ம இது மூலிமா அவங்களுக்கு டயக்னோஸ் பண்ணிக்கலாம்.